முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீதியே வெல்ல போகின்றது தங்கமே. நியாயம் அனைத்தும் உன் பக்கமே இருக்கின்றது. உன்னையும் உன் துணையையும் பிரிக்க முயற்சி செய்தார்கள், ஆனால் முடியவில்லை. நீங்கள் இருவரும் ஒன்றாக அன்பாக இருப்பதால் மட்டுமே உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது தங்கமே. நிச்சயம் என் பிள்ளைகள் இருவருமே என்னுடைய தெய்வ குழந்தைகள். உங்கள் இருவரையும் இந்த ஜென்மத்தில் அல்ல, ஏழேழு ஜென்மத்திலும் யாராலும் பிரிக்க முடியாது. உங்களுக்குள் என்ன மனக்கசப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக நானே அதை தீர்த்து வைத்து விடுவேன். அதனால் நியாயம் உன் பக்கம்தான் இருக்கின்றது தங்கமே. என் பிள்ளையான நீ நேர்வழியில் மட்டும்தான் செல்ல வேண்டும். நீதி உன்னுடைய பக்கம் மட்டுமே வெல்லும். போனது போகட்டும் என்று அதை பற்றி கவலைப்படாதே. உன்னை பற்றியும் உன் துணையை பற்றியும் குறை கூறுபவர்கள் இங்கு பல பேர். ஆனால் அதை பற்றியெல்லாம் என் பிள்ளையான நீ கவலைப்படக்கூடாது. அவர்கள் இன்று பேசிவிட்டு நாளை போய்விடுவார்கள். ஆனால் கடைசி வரையில் உன்னுடன் இருப்பது உன்னுடைய துணை மட்டுமே. அவர் சொல்வதை நீ கேட்டும் நீ சொல்வதை அவர் கேட்டும் இருந்தால் வாழ்க்கையில் பிரிவு என்ற ஒன்று இல்லாமல் இருக்கும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சம் போல் ஜொலிக்கப் போகின்றது. நான் இன்று உன்னை தேடி வந்து உனக்காக அனைத்தையும் செய்து கொண்டு இருக்கின்றேன். நன்றாக இன்று நீ சிந்தித்து செயல்படு தங்கமே. இப்போதே உன்னுடைய எதிர்கால திட்டங்களை பற்றி உன்னால் முடிவு எடுக்க முடியும். இப்போது நீ எடுக்கும் முடிவுகள் சரி ஆனதாகவும் இருக்கும். சில நேரம் பண வரவில் தாமதம் இருக்கும். பணம் வந்து சேரும் என்று நேர்மறையாக சிந்திக்க வேண்டியது அவசியம். சிலர் எதிர்மறையாக என்னென்னவோ சிந்திப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயங்களை தாமதமாக செய்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று தாமதமானால் எவ்வளவு எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுகின்றது. அவற்றில் கவனமாக இரு தங்கமே.
நீங்கள் இருவரும் இப்பொழுது சேர்ந்து உங்கள் எதிர்கால திட்டம் என்ன என திட்டமிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையே ஜெயமாகும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.